Welcome to Perumathal vlogs. பொரி உப்புமா செய்யலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். 10 நிமிஷம் இது ஊறணும். 1.5 படி போட்டுக்கலாம். அப்படி போட்டிருக்கேன். ஊறிடும். இப்போ கொஞ்சம் நேரம் ஊறிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறின பின்னாடி எடுத்துருவோம். தக்காளி 1, கொத்தமல்லி தழை சிறிதளவு, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் 1 கப்பு. ஊறிடுச்சு. இப்போ புளிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்த தவுள் போட்டு வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் இல்லை உளுந்து டேஸ்ட் வரக்கு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு சிறிதளவு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். கறி
வெங்காயம் கொஞ்சம் போட்டுங்க.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இதில். அதோட பொரியல் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம். காரம் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். சாயங்கால நேரத்துக்கு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க. தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பொரி போட்டுக்கலாம். பொரி உப்புமா செஞ்சு பார்த்து.
பொரி உப்புமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
சூடாக மலக்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுங்க.